அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأتموا الحج والعمرة لله. قال رسول الله صلى الله عليه وسلم خذوا عني مناسككم. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, மாஷா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய வகுப்பில் நம்ம எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறோம். எப்படி ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். மாஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் வந்து ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகள், இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஹாஜிகள். இந்த வகுப்பை நான் வந்து 4 அமர்வா வகைப்படுத்திக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் அமர்வுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜின் சிறப்புகளும் ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய ஷருத்துக்களும். புரியுச்சா? இதுதான் முதல் அமர்வுடைய தலைப்பு. ஒவ்வொரு அமர்வும் சுமார் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹஜ்ஜுடைய சிறப்பு, நம்முடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கிறோம்னு சொன்னால் நம்ம பின்பற்ற வேண்டிய ஷருத்துக்களுங்கிற இந்த தலைப்பில் முதல்ல அல்ஹம்துலில்லா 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 நம்ம எல்லாரும் அல்லாஹ்வுக்கு வந்து ஷுக்குரு பண்ணணும். ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுத்துக்கிறான். நீங்கள் வந்து சொல்லுவீங்க, ஹஜ்ஜி கமிட்டியில் தேர்வு செஞ்சிட்டாங்க, குழுக்களில் தேர்வு செஞ்சிட்டாங்க அப்படிங்கவிய. ஹஜ்ஜி கமிட்டியில் தேர்வு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவதை விட உங்களுடைய நீங்கள் ஹாஜிகள் என்று உங்களை யாரு தேர்வு செய்து விட்டது? அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான், அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். அல்லாஹ்வுடைய தேர்வு இல்லாமல் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேங்க. அப்ப அரசாங்கம் தேர்வு செய்யல, ஹஜ்ஜி கமிட்டி தேர்வு செய்யல, நீங்க ஹாஜிகள் என்று உங்களை அல்லாஹ் தேர்வு செஞ்சிட்டான் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறனோ. மட்டுமல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்லாமிய 5 கடமைகள்ல ஒரு கட்டாயமான கடமை ஹஜ்ஜி இல்லையா? கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, அப்புறம் என்ன, ஹஜ்ஜி. மட்டுமல்லாமல் நீங்க பார்த்தீங்களாக்க இந்த ஹஜ்ஜை நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஹஜ்ஜி வந்து கடைசி கடமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசி கடமை கிடையாது.
யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு வந்துவிட்டதோ, ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்து விட்டானோ அவங்க மேல கடமை. புரியுச்சா? கடைசி கடமைன்னு சொன்னா 70 வயசுல கடமை, 80 வயசுல கடமை, மூத்தா போறதுக்கு முன்னாலதான் கடமை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம மௌத்து வந்து சொல்லிட்டு வராது. அப்ப ஹஜ்ஜி எப்ப கடமைன்னு சொன்னா ஹஜ்ஜுடைய கடமையை பத்தி குர்ஆன்ல சூரா ஆல இம்ரான் 3வது சூறாவுல 97வது ஆயத்துல அல்லாஹ் பேசுறான். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலை சபீலா. நீங்கள் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு ஹஜ்ஜி யார் மீது கடமை என்று சொன்னால் மனிஸ்ததா இலை சபீலா, யாருக்கு பொருளாதார வசதியும் போயிட்டு வர்றதுக்கு உடல் சக்தியும் இருக்கிறதோ அவர்கள் மீது ஹஜ்ஜி கடமை. கடைசி கடமை நல்லா சொல்லல, கடமைன்னு சொல்லிவிட்டு போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு காசு பணம் வேணுமா இல்லையா? ரெண்டாவது உடம்புல சக்தி வேணுமா இல்லையா? யாருக்கெல்லாம் எந்த வயதில், 30 வயதுலையோ 40 வயசுலையோ 50 வயசுலையோ எந்த வயசுல போயிட்டு வர்றதுக்குரிய அந்த வசதி வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்து விட்டானோ, அதே மாதிரி உடம்புடைய சக்தியை அல்லாஹ் கொடுத்துட்டானோ அவங்க மேல வந்து ஹஜ்ஜி கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க ஹஜ்ஜை லேட்டாக்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் எடுத்துட்டான்னு வைங்களேன், ஹஜ்ஜி பண்ண முடியாது. வசதி வாய்ப்பு அல்லாஹ் குறைச்சிட்டான்னு வைங்களேன், ஹஜ்ஜி பண்ண முடியாது. இந்த ரெண்டும் நிரந்தரமா இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தானா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்தானா, உடனே லேட் ஆக்காம என்ன செய்யணும், ஹஜ்ஜ செஞ்சிரணும். நம்ம மேல ஃபர்லு கடமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ஹஜ்ஜுடைய சிறப்புகளை நீங்க ஹதீசுகளை படிச்சு பார்த்தீங்களாக்க 4 சிறப்பு என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. முதல் சிறப்பை பற்றி இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 1519 1519 சரியா, அதுல வந்து ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. ஒரு சஹாபி ரசூல்லாட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஐயுல் அஅமாலி அஃதுல் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிகச்சிறந்த அமல் எது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான அமல் எது அப்படின்னு கேட்டாங்க. ரசூல்லா பதில் சொன்னாங்க, ஈமானும் பில்லாஹி வரசூலிஹி, அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீதும் ஈமான் கொள்வது அப்படின்றாங்க.
அந்த சஹாபி ரெண்டாவது கேள்வி, சும்மா மாதா யா ரசூலல்லாஹ், ரெண்டாவது சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்டாரு. ரசூல்லா சொன்னாங்க, அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில அறப்போர் செய்வது அப்படின்றாங்க. அந்த சஹாபி மூணாவது சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ரசூல்லா சொன்னாங்க, ஹஜ்ஜுன் மபரூருன், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் செய்வது அப்படின்னு சொன்னாங்கன்னு ஹதீஸ் இருக்குது. அப்ப அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல், மிகச்சிறந்த அமல் ஹஜ் என்பதற்கு இந்த ஹதீஸ் என்ன ஆதாரம்? புரிஞ்சா? அப்ப மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், நீங்க செய்ய போகக்கூடிய அந்த அமல் வந்து சாதாரண அமல் அல்ல, அது என்ன மிகச்சிறந்த அமல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன்னு முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்னன்னு சொன்னா, யாரு ஹஜ்ஜு செய்யறாங்களோ அவங்க எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அவர்கள் அல்லாஹ்வால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறங்க. இதை பற்றிய ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 1521 1521 என்ன சிறப்பு? எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். ஹதீஸ அப்படியே வாசிக்கிறேன். மன் ஹஜ்ஜ லில்லாஹி ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு. யார் அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்கிறாங்களோ அந்த ஹஜ்ஜில் ஃபலம் யர்ஃபுஸ், அவர் எந்த ஆபாசமான பாவங்களையும் செய்யவில்லை. ஹஜ்ஜில அவருடைய சிந்தனையோ அவருடைய பார்வையோ இந்த ஆபாசம் கெட்ட எண்ணத்துல பார்க்கறாங்கல்ல, அது மாதிரியான செயல்கள் இல்லாமல், வலம் யஃப்சுக், ஏனைய பாவங்களையும் அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் செய்யாமல் யார் ஹஜ்ஜ பண்ணிட்டு திரும்பி வர்றாங்களோ அவர் எப்படிப்பட்டவரா திரும்பி வர்றாருன்னு சொன்னா, ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போன்று, அன்று பிறந்த பாலகனை போன்று, சரியா, அவர் திரும்பி வருகிறார். உதாரணமாக நீங்க அடுத்த மே மாசம் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போறீங்க. மே மாசம் போயிட்டு ஜூன் மாசம் கடைசியில திரும்பி வர்றீங்கன்னு வைங்களேன். ஜூன் மாசம் நீங்க கடைசியில திரும்பி வரும்போது அந்த டேட்ல நீங்க பிறந்திருந்தா, அன்னைக்கு பிறந்த புள்ளையா பச்சை புள்ளையா இருந்தா அந்த புள்ளை மேல பாவம் இருக்குதா? இன்னும் சொல்ல போனா அந்த புள்ளை பாவம் செய்யவில்லை என்று சொல்வதை விட பாவத்தை அறியாத புள்ளை, அப்படித்தானே? அப்ப அன்று பிறந்த பாலகனை போன்றே அந்த ஹாஜி என்ன செய்கிறார்? மக்காவிலிருந்து திரும்பி வருகிறார் அப்படின்னு ஹதீஸ் வருது. அப்ப ரெண்டாவது சிறப்பு என்பது அவருடைய முழு பாவங்களை ஹஜ்ஜின் மூலமாக அல்லாஹ் மன்னிச்சிடறான் என்பதை புரிஞ்சுக்கிறேன்னு. இதுல நீங்க இன்னும் ஒன்ன சேர்த்து புரிஞ்சுக்கிறேன்னு, பாவங்கள் இஸ்லாமிய பார்வையில ரெண்டு வகை, அப்படிதானே? ஒரு பாவம் என்னன்னு சொன்னா நம்ம அல்லாஹ்வுக்கு செஞ்ச பாவம்.
அல்லாஹ்வுக்கு செஞ்ச பாவம் என்ன? ஒழுங்கா தொழுவல, ஒழுங்கா நோன்பு வைக்கல, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் செய்ய தவறுகிறோமா இல்லையா? அது என்ன பாவம். இன்னொரு பாவம் என்ன என்று சொன்னால் அடியானுக்கு செய்த பாவம். அடியானுக்கு செய்த பாவம் என்ன? ஒருவருடைய மனதை நீங்கள் காயப்படுத்துவது, ஒருவரை அநியாயமாக திட்டுவது, ஒருவரை அநியாயமாக அடிப்பது, ஒருவருடைய சொத்தை அபகரித்துக் கொள்வது, ஒருவருடைய பொருளாதாரத்தை மோசடி செய்வது, இதுவும் பாவம் தான். இது யாருக்கு செஞ்ச பாவம்? மனுஷனுக்கு செஞ்ச பாவம். அப்ப இந்த ஹஜ்ஜின் மூலமாக எந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்னு சொன்னா, எந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்? அல்லாஹ்வுக்கு செஞ்ச பாவத்தை தான் அல்லாஹ் மன்னிப்பானே தவிர அடியானுக்கு செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப உங்கள் மூலமாக யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள்ட்ட போய் நான் செஞ்சது தப்பு தான், அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு அவங்க மன்னிக்காத வர அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்க மாட்டான். அதே மாதிரி அவங்கள்ட்ட காசு பணம் எதுவும் வாங்கி நம்ம ஏமாத்திட்டோமா, கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து பெண்டிங்கில் கிடக்குதா, அது என்ன செய்யணும்? கொடுத்து இது உங்க ஹக்கு, உங்க ஹக்கனை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு கொடுத்து முடிச்சிடனே. அப்ப அல்லாஹ்வுக்கு செஞ்ச பாவத்தை தான் அல்லாஹ் மன்னிப்பானே தவிர அடியானுக்கு செய்த பாவத்தை பொறுத்தவரை போய் பரிகாரம் தேடி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிச்சுட்டு அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிச்சிருவான். அப்படின்னு நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கிறங்க. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது ஹஜ்ஜுடைய சிறப்பை பற்றி இமாம் புகாரி 1773வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. யாரு வந்து அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜு பண்றாரோ, அல்லாஹ்வுக்காக யார் ஹஜ்ஜு பண்றாரோ அவர் கண்டிப்பாக சொர்க்கவாசி. அவர் கண்டிப்பாக சொர்க்கவாசி. அல்லாஹ்வுக்காக நீங்க ஹஜ்ஜு பண்ணியலாக்க நீங்க கண்டிப்பா சொர்க்கவாசி என்பதை பற்றி இமாம் புகாரி 1773வது ஹதீஸா பதிவு பண்றாங்க. அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. யாரு மப்ரூரான ஹஜ்ஜி, அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜு பண்றாங்கல்ல, அந்த ஹஜ்ஜுக்குரிய கூலி என்ன என்று சொன்னால் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. எதை தவிர அவருக்கு கூலி இல்ல, சொர்க்க ஜன்னத்தை தவிர அவருக்கு கூலி இல்ல. அப்ப சொர்க்கமே சொர்க்கமே அவருக்கு கூலி அப்படின்னு ஹதீஸ் பேசுகிறது. அப்ப ஹஜ்ஜுடைய மூணாவது சிறப்பு. ரெண்டாவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான அமல். ஃபர்ஸ்ட் வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான அமல். ரெண்டாவது என்ன? எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். மூணாவது என்ன? கண்டிப்பா அவருக்கு வந்து சொர்க்கம். நாலாவது நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, நாலாவது ஃபாயிதா என்ன அப்படின்னு சொன்னா, இமாம் திர்மிதி 738வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. நீங்கள் ஹஜ் உமரா பண்ணுங்கள், ஹஜ் உமராவின் மூலமாக உங்களுடைய ரிசுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்துவான்.
உங்க ரிசுக்க துனியாவுடைய அல்லாஹ் அதிகப்படுத்துவான். அதிகப்படுத்தப்பட்ட அந்த ரிசுக்கில் அல்லாஹ் என்ன செய்வான்? பரக்கத்து செய்வான். அப்ப ரிசுக்கு உங்களுக்கு அதிகமாக அந்த ரிசுக்கில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் ஹஜ்ஜு பண்ணுங்கள், நீங்கள் உம்ரா பண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், ஃபஇன்னஹுமா யன்ஃபில் ஃபக்ர வதுனூப. அந்த ஹஜ்ஜு என்பது உம்ரா என்பது உங்களுடைய ஃபகீர் தன்மையை நீக்குகிறது. ஃபகீர்னா என்ன? வறுமை, ஏழ்மை தன்மை. இந்த ஹஜ்ஜு என்பது உங்களுடைய வறுமையை நீக்குகிறது துனியாவுக்கு. மறுமைக்காக என்ன என்று சொன்னால் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறது. அப்ப வறுமையை நீக்கி செல்வத்தை அல்லாஹ் தரணும், செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தரணும்னு சொன்னா நீங்க ஹஜ் உம்ரா பண்ணுங்க. உங்க பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சு சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா என்ன செய்யுங்க? ஹஜ் உம்ரா பண்ணுங்க அப்படின்னு ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ஹஜ்ஜுடைய 4 சிறப்புகள். முதல் சிறப்பு என்ன? அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல். ரெண்டாவது சிறப்பு என்ன? அவருடைய முழு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். மூணாவது சிறப்பு என்ன? கண்டிப்பா சொர்க்கம். நாலாவது சிறப்பு என்ன? ரிசுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தி ரிசுக்கில் அல்லாஹ் பரக்க செய்யறான். புரிஞ்சா? இந்த 4 சிறப்புகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் நம்ம ஹஜ்ஜ அல்லாஹ் ஏத்துக்கிறன்னு சொன்னா அதுக்கு 2 ஷரத்து இருக்குது. புரிஞ்சா? அந்த 2 ஷருத்தோடு ஹஜ்ஜி செய்தால்தான் ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த 2 ஷருத்தும் இல்லை என்று சொன்னால், அல்லது 2இல் 1 இல்லை என்று சொன்னால் ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது. இது கவனமா நீங்க கேட்டுக்கிறணும். முதல் ஷரத்து என்ன என்று சொன்னால் இஹ்லாஸ். முதல் ஷரத்து என்ன? இஹ்லாஸ். அதாவது நான் அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி பண்றேன். நான் யாருக்காக பண்றேன்? அல்லாஹ்வுக்காக பண்றேன். ஊருக்காக, பேருக்காக, பெருமைக்காக, விளம்பரத்திற்காக நான் ஹஜ்ஜு பண்ணாமல் யாருக்காக பண்றேன்? அல்லாஹ்வுக்காக பண்றேன் அப்படிங்கிற அந்த இஹ்லாஸ், ஹாலிசத்தன் லில்லாஹ் என்று சொல்லுகிறோமா இல்லையா? இந்த லில்லாஹுக்காக அல்லாஹ்வுக்காகங்கிற இந்த இஹ்லாஸோடு ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிறது முதல் ஷரத். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னா, குர்ஆன்ல வந்து சூரத்துல் பக்கராவுடைய 196வது ஆயத்தில் பேசுகிறான். வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையாக செய்யுங்கள். யாருக்காக செய்யுங்கள்? லில்லாஹி, லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள், நீங்கள் உம்ரா பண்ணுங்கள், லில்லாஹி அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்காகங்கிற அந்த இஹ்லாஸோடு செய்யணுங்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து ஆதாரம்.
இது மட்டும் இல்லாம நிறைய பேருடைய எண்ணம் எதுவா இருக்கலாம்னு சொன்னா, நம்மளை வந்து மக்கள் ஹாஜியார்னு சொல்லணும், புரிஞ்சா? ஹாஜியார்னு கூப்பிடணும், நோட்டீஸ்ல ஹாஜியார்னு போட்டுக்கிறனே அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அங்கே ஹஜ்ஜில் போய் தங்குறாங்கல்ல, போய் தங்கிட்டு சொல்லுவாங்க, நான் வந்து எங்க தெரியுமா தங்குறேன், ஹில்டன் ஹோட்டல்ல தங்குறேன், புரிஞ்சா? நான் ஹில்டன்ல தங்குறேன், நான் கிளாக் டவர்ல தங்குறேன். அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அவருக்கு தேவையா? நீங்க ஹில்டன்ல தங்குங்க, கிளாக் டவர்ல தங்குங்க, நீங்க சின்ன குடிசையில தங்குங்க. நான் கேட்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் பண்ணாங்கல்ல, ஹில்டன்ல தங்குனாங்களா கிளாக் டவர்ல தங்குனாங்களா? இருந்துச்சா? அப்ப அந்த மாதிரி சொல்றோம் பாத்தியலா, நாம் இப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால் உள்ளுக்குள்ள பெருமை இருக்கிறது. உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? பெருமை இருக்கிறது. இந்த பெருமையின் வெளிப்பாடாக அது அமைஞ்சிரும். அப்ப ஹாலிசத்த லில்லாஹியாக என்ன செய்யாது? அமையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது முக்கியமான செய்தி. அதே மாதிரி பார்த்தீங்களாக சில ஊர்கள்ல பள்ளிவாசல்லையே அறிவிப்பு செஞ்சு இன்னார் வந்து ஹஜ்ஜிக்கு போறாரு அப்படிங்குவாங்க. அதெல்லாம் தேவையா? ஹஜ்ஜி என்பது ஒரு கடமை, ஒரு ஃபர்லு. தொழுகைக்கு போறோம், அறிவிப்பு செஞ்சுட்டா தொழுகைக்கு போறோம். தொழுகை என்பது எப்படி ஃபர்தோ, நோன்பு எப்படி எப்படி ஃபர்தோ, அது மாதிரி ஹஜ்ஜி என்ன, அது ஒரு ஃபர்லு. வரும்போது ஹாஜியார் வந்துட்டாரு, அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறது அது இஹ்லாஸ் இல்லாத செயலு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்களாக்க ஹஜ்ஜிக்காக விருந்து போடுவாங்க. ஹஜ்ஜிக்காக என்ன செய்வாங்க? விருந்து போடுவாங்க. அப்ப ஹஜ்ஜிக்காக விருந்து போடுகிறோமே, அப்ப இது இஹ்லாஸ் உள்ள செயலா? அப்ப ஹஜ்ஜிக்காக விருந்து போடுகிறோமா இல்லையா? அது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்களாக்க ஹஜ்ஜில போட்டோ எடுத்து, அது இஹ்ராம் கட்டி ஒரு போட்டோ, காபாவை தவாஃப் செய்வாரு ஒரு போட்டோ, அப்படி திரும்பி நிற்பாரு, அவருக்கு பின்னால காபா இருக்கு, ஒரு போட்டோ எடுத்து போட்டோ வந்து வாட்ஸ்அப்ல போகும், போட்டோ வந்து ஃபேஸ்புக்ல போகும். நான் கேட்கிறேன், அல்லாஹ் திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த யாருக்காக? லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக ஹஜ் பண்ணுங்கள், அல்லாஹ்வுக்காக உம்ரா பண்ணுங்கள் அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்க போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புறீங்களே, ஃபேஸ்புக்ல அனுப்புறீங்களே, அப்ப அல்லாஹ் வந்து ஃபேஸ்புக்ல பார்த்தா இன்னார் ஹஜ் பண்ணிட்டாரு, வாட்ஸ்அப் பார்த்து இன்னார் ஹஜ் பண்ணிட்டாரு, அப்படி அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறவான். அப்ப இதெல்லாம் வந்து இந்த போட்டோவில் அனுப்புகிறோம் என்று சொன்னால் அது ரியா. அதுக்கு பேர் என்ன? ரியா. ரியாண்டா என்ன? முகஸ்துதி, பிறருக்கு காட்டுவதற்காக. எந்த இபாதத்தில் ரியா இருக்கிறதோ, முகஸ்து இருக்கிறதோ, அந்த இபாதத்தை எல்லாம் என்ன செய்ய மாட்டான்? ஏத்துக்கிற மாட்டான் அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறது. அப்ப இஹ்லாஸா இருக்கணும், இஹ்லாஸா பண்ணணும். அதே மாதிரி சில பேர் உமராவுக்கு போவாங்கல்ல, உமராவுக்கு போயிட்டு வந்து சொல்லுவாங்க, நான் 10 உமரா பண்ணேன், நீங்க எத்தனை பண்ணீங்க?
புரிஞ்சா? கேட்கறாங்க. அப்புறம் 10 உமரா பண்ணேன்னு சொல்றாரு, ஏன் சொல்றாரு? அப்படி செய்யலாமா செய்யக்கூடாது என்பதெல்லாம் தனி விஷயம். செஞ்சாலும் செஞ்சிட்டு வந்து சொன்னார்ல, உங்கள்கிட்ட வந்து நான் 10 உமரா பண்ணேன், 5 உமரா பண்ணேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அதன் மூலமாக அவர் பெருமையை விரும்புகிறார், இஹ்லாஸை வந்து குறைச்சிடுறாரு என்பதை புரிஞ்சுக்கிறேனே. தெளிவா அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் அன்ஆம் 6வது சூராவுடைய 162வது ஆயத்துல, குல் இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாதி லில்ல. 6ல 162 ஜி, 162, 6ல 162 ஜி, 162 தமிழ்ல சொன்னதா தெரியும். 162. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்ன சலாத்தி என்னுடைய தொழுகை, வ நுசுகி என்னுடைய ஹஜ்ஜி. நுசுக்குட ரெண்டு அர்த்தம், ஒன்னு ஹஜ்ஜி, இன்னொன்னு குர்பானி. என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய ஹஜ்ஜி, வ மஹயா மொத்த என்னுடைய வாழ்க்கை, வ மமாத்தி என்னுடைய மௌத்து யாருக்குரியது? லில்லாஹி ரப்பில் ஆலமீன், லில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்குரியது என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப மொத்தமா நம்ம அல்லாஹ்வுக்காக வாழணுமே தவிர ஊருக்காக பேருக்காக பெருமைக்காக வாழக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஆயத்து தெளிவாக பேசுகிறது. அப்ப ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் ஷரத்து என்ன? இஹ்லாஸ். இஹ்லாஸ். ரெண்டாவது ஷரத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அந்த ஹஜ்ஜை எப்படி செய்ய சொன்னார்களோ அது போன்று செய்ய வேண்டும். புரிஞ்சா? அல்லாஹ் இப்படிதான் ஹஜ்ஜு செய்யணும் குர்ஆன்ல சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் ஹஜ்ஜி செய்யணும்னு சொன்னது மட்டும் இல்லாம என்ன பண்ணாங்க? செஞ்சியும் காட்டினாங்க, செஞ்சியும் காட்டினாங்க. அது மாதிரி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஹஜ்ஜி பண்ண சொன்னாங்களே அதன் அடிப்படையில் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமே தவிர இவர் சொன்னார் அவர் சொன்னாரே என்று ஹஜ்ஜி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் அந்த ஹஜ்ஜி வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, ஹஜ்ஜுன் மபரூராக ஆகாது. இதாஅத்துல்லாஹ் வ இதாஅத்துர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு என்ன செய்யணும்? அந்த ஹஜ்ஜை பண்ணனே. அதனால தான் இமாம் நசை அவர்கள் 3062வது ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, ஹுது அன்னி மனாசிக்ககும், என் மூலமாக நீங்கள் ஹஜ்ஜை கற்றுக்கொள்ளுங்கள். ஹஜ்ஜை யார் மூலமாக கத்துக்கிறங்க? என் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஹதீஸ் வருது. அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி ஹஜ்ஜு பண்ணாங்களோ, ரசூலுல்லாஹ் எப்படி ஹஜ்ஜு பண்ண சொன்னாங்களோ அது மாதிரி பண்ணாத ஹஜ் அல்லாஹ் ஏத்துக்கிருவான், சரியா என்பதை நீங்கள் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு முக்கியமான ஷரத்துக்கள் புரிஞ்சா? அப்புறம் சில முக்கியமான உபதேசம் என்ன என்று சொன்னால், நம்ம ஹஜ்ஜில வந்து கோவப்படக்கூடாது. நிறைய கோபத்தை ஏத்துற மாதிரி காரியங்கள் நடக்கும்.
புரியுதா? பிரயாணத்திலேயே ஆரம்பிச்சிரும், பிரயாணத்தில் ஆரம்பிச்சிரும், கூட்டத்தில் ஆரம்பிச்சிரும். நீங்க நினைச்ச மாதிரி பாத்ரூமுக்கு போக முடியாது, நினைச்ச டயத்துல சாப்பிட முடியாது, சாப்பாடு ஒழுங்கா கிடைக்காம இருக்கலாம், ஒவ்வொன்றும் தூரமா இருக்கும், பயங்கர கூட்டமா இருக்கும். அதனால ஹஜ்ஜில பெரிய சபுர் வேணும். சபுர் மட்டுமல்ல, அது சபூருன் ஜமீல் வேணும், சபூருன் கபீர் வேணும். ஹஜ்ஜில வந்து பெரிய சபூர் வேணுமே தவிர ஹஜ்ஜில் உம்ராவில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? கோபப்படக்கூடாது. புரியுச்சா? அதையும் குர்ஆன் அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவுடைய 197, ரெண்டுல 197வது ஆயத்தில் பேசுகிறான். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத் ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். யார் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ, அதாவது இஹ்ராம் கட்டிவிட்டாரோ, அவர் ஃபலா ரஃபஸ, அவர் ஆபாசங்களை செய்யக்கூடாது, வலா ஃபுசூக, ஏனைய பாவங்களை செய்யக்கூடாது, வலா ஜிதால, அவர் கோபப்படக்கூடாது, கோபத்தில் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. யார் சொல்றது? அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ் பேசுகிறான். அப்ப நீங்க ஹஜ் உம்ராவுக்கு போயிட்டு கோபப்படுகிறோம் என்று சொன்னால், கோபத்தில் வாக்குவாதம் பண்ணுகிறோம் என்று சொன்னால் அது பெரிய பாவத்தில் ஒன்றாக விடும். அதனால ஹஜ் உம்ராவுல கோபப்படக்கூடாது. ஹஜ்ஜி வந்து கஷ்டமா தான் இருக்கேன். எந்த அளவுக்கு ஹஜ்ஜு வந்து கஷ்டமா இருக்குங்கிறதுக்கு ஒரு ஹதீஸை நான் ஞாபகம் ஊட்டுறேன். இமாம் புகாரி 1520வது ஹதீஸாக, 1520வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், ஜிஹாதா பெரிய அமல், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கள, அஃபலா நுஜாஹிது, நாங்கள் பெண்களாகிய நாங்கள் போருக்கு போகலாமா? கேட்டது யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், லா, நீங்க என்ன செய்யாதீங்க, போருக்கு போவாதீங்க. வலாக்கின், என்றாலும் நீங்கள் செய்யக்கூடிய அஃதுல் ஜிஹாத், நீங்கள் செய்யக்கூடிய ஜிஹாதுகளில் மிகச்சிறந்த ஜிஹாத் என்று சொன்னால் ஹஜ்ஜுன் மபரூருன், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி செய்வது. அப்ப ஹஜ்ஜி என்பது எதற்கு நிகரானது? ஜிஹாதுக்கு நிகரானது, போருக்கு நிகரானது. அப்ப போர் என்பது எப்படி சிரமமாக கஷ்டமாக இருக்குமோ அது மாதிரி ஹஜ்ஜு வந்து கஷ்டமா இருக்கேன். அந்த கஷ்டத்தை என்ன செய்யணும்? சபுர் பண்ணிக்கிறனும், தாங்கிக்கிறனும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இந்த அமர்வின், இந்த முதல் அமர்வின் கடைசி நிகழ்ச்சியை எதை சொல்றேன்னு சொன்னா, இந்த ஹஜ்ஜுன் மபுரூன்னு ரசூல்லா சொன்னாங்க பாத்தியலா, அப்படின்னா என்னன்னு சஹாபாக்கள் கேள்வி கேட்டாங்க. ரசூல்லா சொன்னாங்க, ஹஜ்ஜுன் மபுரூருன் என்று சொன்னால் தீபுல் கலாம், நீங்கள் ஹஜ்ஜு சமயத்தில் மக்களிடத்தில் நல்ல முறையில் பேசுவது, கோவப்படாம எரிச்சலா பேசாம இந்த அழகாக பேசுகிறோம் இல்லையா, இந்த அழகாக பேசுவதும், பிற மக்களுக்கு உதவி செய்வதும். பிற மக்களுக்கு என்ன, உங்களால முடிஞ்ச பொருளாதார உதவியா, இல்ல நீங்க தண்ணி ஜம்ஜம் தண்ணி எடுத்து கொடுக்குறீங்களா, ஒரு பேரிச்ச பலன் மக்கள் தவாஃப் செய்யறாங்க, டிஷ்யூ பேப்பரை கொடுக்கிறது. அப்ப மக்களுக்கு நீங்கள் ஹிதுமத்து பண்றது, முதல்ல அழகாக பேசுவது, ரெண்டாவது என்ன மக்களுக்கு ஹிதுமத்து பண்றது, உதவி செய்கிறது, மூணாவது இஃப்ஸா உஸ் சலாம், சலாத்தை பரப்புவது. இந்த மூன்றையும் ஒருவர் செய்கிறார் என்று சொன்னால் அவர் பண்ண ஹஜ் என்ன? ஹஜ்ஜுன் மபரூருன் என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, இந்த முதல் அமர்வுல நான் என்னென்ன சொல்லிருக்கிறேன்னு சொன்னா, நம்முடைய ஹஜ்ஜ அல்லாஹ் ஏத்துக்கிறதுக்கு ரெண்டு ஷரத்து இல்லையா, தெரிஞ்சுக்கிட்டாச்சா? ரெண்டாவது எது ஹஜ்ஜுன் மபரூர் தெரிஞ்சுக்கிட்டாச்சா? மூணாவது ஹஜ்ஜுடைய சிறப்புகள் 4 தெரிஞ்சுக்கிட்டாங்களா? தெரிஞ்சுக்கிட்டாச்சா? அப்ப என் அருமை சகோதரர்களே, நாம் பண்ணக்கூடிய ஹஜ்ஜை ஹஜ்ஜுன் மபரூராக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். முடிக்கிறேன்னா முடிக்கல, இப்ப முடிச்சுக்கிட்டேன்.